Siva's அக்ரிபீடியாவின் அன்பு வணக்கங்கள். நான் சிவசுப்பிரமணியம் அப்புசாமி. இந்த வீடியோ பதிவில் சந்தனமரம் வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோங்க. இப்போ சந்தனமரம் வளர்ப்பை பற்றி பார்க்கறதுக்காக நம்ம பல்லடம் பகுதியில் இருக்கிற முத்தாண்டி வளையம்ங்கிற கிராமத்துக்கு நம்ம வந்திருக்கோம். சந்தனமரம் வளர்ப்பில் வந்து என்னென்ன எவ்வளவு இடைவெளிக்கு ஒரு மரம் நட்டணும், நட்டினா எவ்வளோ வருஷம் ஆகும் ஈல்டுக்கு வர்றதுக்கு, ஒரு மரத்துலேருந்து எவ்வளவு ஈல்டு கிடைக்கும், ஒரு ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது, ஒரு மரத்துலேருந்து உத்தேசமாக என்ன வருமானம் வரும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
சந்தனத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற முன்னாடிங்க இந்த தோட்டத்தை ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வரலாங்க. இந்த தோட்டம் வந்து ஒரு நாற்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டது. நாற்பது ஏக்கரில் இவங்க சந்தனம் போட்டிருக்காங்க. இது போட்டு பார்த்தீங்க அப்படின்னா நடவு செஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. பதினஞ்சு வருஷத்தில் ஓரளவுக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்குன்னு சொல்ல முடியாது, சுமாருன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வந்திருக்கு இந்த மரமெல்லாம். இதில் என்ன அப்படின்னா இந்த தோட்டத்தில் வந்து தண்ணி வசதி வந்து கொஞ்சம் குறைவுங்க. ஏன்னா இது வந்து ஒரு வறட்சியான பகுதியில் இருக்குது, பல்லடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த பகுதி வந்து கொஞ்சம் தண்ணி, நிலத்தடி நீர் வந்து அதிகமாக கிடைக்காத ஏரியா. அதில் இவங்க இருக்கிற தண்ணியில் சிறப்பாக கொண்டு வந்திருக்காங்க. இது பதினஞ்சு வருஷம் ஆச்சு. பதினஞ்சு வருஷம் ஆகும்போது வந்து என்னென்னா அதை வெட்டுற சைஸுக்கு வந்த வ வந்துருச்சு. இப்போ அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அது பாதுகாப்பு சரியாக பண்ணல அப்படின்னா நம்ம வளர்த்துவோம், அப்புறம் வேறு யாராச்சும் வெட்டிட்டு போயிடுவாங்க. அது ஒரு பெரிய பிரச்சனைங்க இதில் சந்தனத்தில். அதனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா த்ரீ லேயர் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. மூணு லேயர் ஃபென்சிங்கு, அதாவது வந்து ரெண்டு கம்பி வேலி போட்டு ரெண்டு கம்பி வேலிக்கு இடையில முள்வேலி, உயிர் வேலி போட்டு அதுலேருந்து ஒரு பத்தடி தள்ளி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து எலக்ட்ரிக் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து அவங்க ஒரு ரெண்டு கோடி ரூபாய் பக்கமாக செலவு பண்ணியிருக்காங்க. நாற்பது ஏக்கருக்கு சேர்ந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க. அது நம்ம ஒரு தனிப்பட்ட முறையாக ஒரு மூணு ஏக்கர் நாலு ஏக்கரெல்லாம் பண்ணோம் அப்படின்னா வந்து அது வந்து இப்போது நாற்பது ஏக்கருக்கு ரெண்டு கோடி ரூபாய்ங்கிறது ஏக்கருக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு வருது அப்படின்னா நம்ம கம்மியான ஏரியாவுக்கு பண்ணால் அது ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா அப்படிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஃபென்சிங் பண்ணிட்டதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா களை நிர்வாகத்துக்கு வந்து அந்த களை அந்த களையை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நூற்றி இருபது ஆடு வச்சுருக்காங்க. எகைன் அந்த நூற்றி இருபது ஆடை பராமரிக்கிறதுக்கு இவங்க இது ஃபென்சிங் இருக்கிறனால அப்படியே ஓப்பனில் மே அதை அப்படியே மேய்ச்சலுக்கு விட்டுறாங்க. அதில் ஒரு நீங்கள் பட்டியெல்லாம் மாற்றி போடுற மாதிரி இல்லை, இவங்க அந்த பரண்மேல் ஆடு வளர்ப்புக்கு உண்டான ஷெட்டு போட்டாங்க. அதனால் இரவு நேரங்களில் அது அங்கே போய் தங்கிக்குது, பகலை நீக்கி விட்டாங்கன்னா வந்து மேய்ஞ்சிக்குது. அதை ஒருத்தர் மொத்தமாக இந்த ட்ரிப்பு தண்ணி பாய்க்கிறது, இந்த ஆடுகளை பார்த்துக்கிறது எல்லாம் ஒருத்தரே வச்சு பார்த்துக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு அதுலையெல்லாம் பெனிஃபிட் இருக்குது. இதை தாண்டி பாதுகாப்புக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக் ஃபென்சிங்கை சுற்றி அந்த எலக்ட்ரிக் ஃபென்சிங்கை ஒட்டி குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு க கேமரா பொருத்தியிருக்காங்க. அந்த கேமராவோட கனெக்டி கனெக்ஷனை வந்து ஒரு சென்டர் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்து அங்கே ஒரு நபர் உட்காந்து ரவுண்ட் the clock அதை பார்த்துக்கிட்டே இருக்கார். யாராச்சும் உள்ளே வர்றாங்களா போகிறாங்களா என்ன ஏதுன்னு பா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இத்தனை பாதுகாப்பு அம்சம் பண்ணங்காட்டி அவங்களால இந்த தோட்டத்தில் அதை பாதுகாப்பாக வச்சுருக்க முடியுது. இது வந்து சராசரியான விவசாயிகளுக்கு சாத்தியமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் இதை ரொம்ப பிரமாதமாக செஞ்சு ஒரு இடத்துல உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அது போக இவங்களுடைய இப்போ கம்பெனிஸ் எல்லாம் உள்ளே இருக்கிறது அப்படிங்கிறனால அவங்க ஆள் நடமாட்டம் நிறைய இருந்துகிட்ருக்கு. ஸோ இது இவங்களுக்கு இது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. இது மற்றவங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் நம்ம செய்ய முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு கண்டிப்பான கேள்விக்குறி தான். இப்போது இந்த தோட்டத்தை சுற்றி பார்த்தீங்க, இந்த தோட்டத்தை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது இதில் இயல்பாக வர்ற சந்தேகங்கள் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. முதல்ல சந்தனம் நம்ம தனியார் தோட்டத்தில் வளர்த்தலாமா அப்படிங்கிற ச கேள்வி நிறைய பேர்த்துக்கு வரும். அரசு வந்து அதை அனு அனுமதிச்சிருக்குதுங்க. நம்ம வந்து தோட்டத்தில் தாராளமாக நட்டு வளர்த்தலாம். நட்டு வளர்த்துறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நட்டிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, மணியார் ஆஃபீஸில் அடங்கல்ல அதை என்ட்ரி பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி நான் சந்தனம் பயிர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு போய் சொன்னோம்னா மணியார் வந்து அதை வந்து இந்த எஸ்எஃப் நம்பரில் இவ்வளோ சந்தனம் பயிர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் என்ட்ரி போட்டு வச்சுருவார். இது ஃபஸ்ட் ப்ராசஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா க விட்டு வெட்டி விற்பனை பண்ணும்போது தான், வெட்டி விற்பனை அப்படிங்கிறது இப்போது நம்ம அரசு ச நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா வனத்துறை மூலமாக தான் வனத்துறை மூலமாக தான் நம்ம அதை விற்க முடியும். ஒரு சில ஸ்டேட்டில் வந்து ப்ரைவேட் விற்கிறக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. பட் தமிழ்நாட்டில் அதுக்கு உண்டான அனுமதி கிடையாதுங்க. அடுத்தது நம்ம தோட்டத்தில் சந்தன மரம் வளருமா அப்படிங்கிறது இயல்பாக நிறைய பேருக்கு டவுட் வரும். அதாவது வந்து நம்ம தோட்டத்தில் வளருமான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு சிம்பிளுங்க, உங்கள் தோட்டத்தில் வேப்ப மரம் வரும் அப்படின்னா கண்டிப்பாக சந்தன மரம் வரும், அவ்வளவுதான். வேற ஒன்றும் நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாலாம் யோசனை பண்ணிக்க வேண்டியதில்லை. த ஏகதேசமாக தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலையுமே இது வந்து வரும். வேப்ப மரம் எங்கெங்கெல்லாம் சஸ்டெயின் ஆகி வருதோ அங்கெல்லாம் வந்து இது வந்துருங்க. அடுத்தது தண்ணி வசதி. தண்ணி வசதி இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி த மினிமம் உயிர் வாழ்றதுக்கு கம்மியான தண்ணி இருந்தால் போதும். ஆனால் நல்ல வளர்ச்சிக்கு அப்படிங்கிற ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சி சீக்கிரம் நல்ல ஈல்டு எடுக்கணும் அப்படின்னா வந்து ஓரளவுக்கு தண்ணி ஒரு மீடியமாக கொடுத்து கொண்டு வந்தால் அந்தளவுக்கு கொடுக்குற அளவுக்கு அந்த சந்தனம் வந்து நல்லா சந்தன மரம் நல்லா வளருங்க. சந்தன மரம் வளர்ப்பில் இன்னொரு விஷயம் நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் என்னங்கன்னா, சந்தன மரம் தனியாக வச்சிங்கன்னா வளராது, வராது. இது வந்து மற்ற மரங்களோட கலந்து வைக்கணும். இப்போ மகாகனி, தேக்கு, வேம்பு இந்த மாதிரி மரங்களை கலந்து வைக்கும்போது அந்த வேர்லேருந்து சத்துக்களை எடுத்து தான் இது வந்து வளரும். இது ஒட்டுண்ணி வகையை சேர்ந்த சந்தனம். அதனால் வந்து நீங்கள் தனிப்பயிராக பண்ண முடியாது, மற்ற மரங்களை உள்ளே கலந்து தான் நட்டணும். நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் சில வேலி கிராமங்களில் பார்த்தீங்கன்னா வேலியில் வந்து இந்த சந்தன மரம் அருமையாக வளர்ந்துருக்கும். அது தண்ணியெல்லாம் யாருமே விட்டுருக்க மாட்டாங்க, மழையிலேயே தான் வரும். என்னென்னா இந்த கிளை வேலி இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குருவிகள் கொண்டு வந்து அந்த எங்கேயோ ஒரு பக்கம் இருந்து சந்தன மரத்தில் அந்த பழங்களை சாப்பிட்டு கொட்டை போடும், அதுலேருந்து வரும். அது பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக வளரும். அது என்ன அப்படின்னா அந்த வறட்சியை தாங்கி வளரக்கூடிய மரங்கள்லேருந்து அது நீர் மற்ற சத்தெல்லாம் எடுத்துக்குது, அந்த மாதிரி வரும். சரிங்க. அடுத்தது வந்து இப்போ நம்ம சந்தனம் நடவு போடுறோம்னு முடிவு பண்ணிட்டோம். எவ்வளவு இடைவெளி வச்சு நடவு போடணும் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு அடி ஸ்பேசிங் வைக்க சொல்கிறாங்க. ரெக்கமெண்டட் வந்து அது அதாவது வந்து க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் அது ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. பன்னெண்டு அடிக்கு பன்னெண்டு அடி வச்சு குழி எடுத்துகிட்டு ஒரு மரம் சந்தன மரம் நட்டினா அடுத்தது வந்து வேறு மரம் நட்டணும். வேம்பு இல்லை மகாகனி இல்லை தேக்கு இந்த மாதிரி மற்ற மரங்களை வந்து நான் நட்டணும். இப்போது முதல் லைனில் வந்து முதல் மரம் தேக்கு வச்சிங்க அப்படின்னா அடுத்தது வந்து நீங்கள் சந்தனம், அதுக்கு அடுத்தது வந்து வேறு ஏதோ ஒரு மரம், அதுக்கு அடுத்தது ஒரு சந்தனம், அதுக்கு அடுத்தது வேறு ஏதோ ஒரு மரம் சந்தனம். அடுத்த லைனில் பார்த்தீங்க அப்படின்னா சந்தன மரம் வச்சதுக்கு நேரம் வேறு மரம் வைக்கிற மாதிரி அல்டர்னேட்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா வந்து ஒரு மரம் சந்தன மரத்துக்கு நாலு பக்கத்துலேயும் வேறு மரங்கள் இருக்கும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மரத்துக்கும் சுற்றி சுற்றி மற்ற வேர்கள் இருக்கும்போது அதுலேருந்து வந்து அது சத்துக்களை நல்லா எடுத்துக்கும். ஸோ எப்போவுமே நடவு போடும்போது பன்னெண்டு அடி பன்னெண்டு அடி குழி எடுக்கிறீங்க அப்படின்னா வச்சு குழி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு லைனில் வந்து முதல் மரம் சந்தனம் நட்டினீங்கன்னா அடுத்த லைனில் வந்து ரெண்டாவது மரம் சந்தனத்தை நட்டணும். அப்போ வந்து ஆல்டர்னேட்டாக கிராஸ் ஆகி எல்லா பக்கத்துலேருந்து வேர்கள் வரும். நீங்கள் மரம் சந்தன மரத்தை அதிகம் பண்ணணும் அப்படிங்கிறக்காக வந்து அந்த ஊ அந்த மற்ற மரங்களை குறைச்சிங்க அப்படின்னா சந்தன மரத்தோட வளர்ச்சி வந்து கண்டிப்பாக குறைஞ்சுதான் வரும். ஸோ ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு குழி எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி பன்னெண்டு அடி வச்சு குழி எடுக்கிறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு டு முந்நூற்றம்பது மரம் வரும். ஸோ ரஃப் அபவுட் நீங்கள் ஒரு நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி எழுபது மரம் வந்து சந்தன மரம் ஒரு ஏக்கருக்கு நட்டலாம். இதுதான் வந்து சந்தனத்துக்கு உண்டான ஸ்பேசிங். சந்தன மரத்துக்கு சப்போர்ட்டுக்காக நான் வளர்த்துற வேம்பு, மகாகனி, தேக்கு இந்த மாதிரி மரத்தை சொன்னோம் இல்லைங்களா, இதுகளெல்லாம் நடும்போது நீங்கள் மற்ற பயிர் மற்ற மரங்களை நீங்கள் யோசனை பண்ணலாம். அதாவது வந்து இந்த ஃபீல் இந்த தோட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆடு வளர்த்துறாங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா ஆட்டுக்கு உண்டான தீவன பயிர்கள் இந்த சவுண்டால் இந்த மாதிரியெல்லாம் ஏதாச்சும் நம்ம வளர்த்தலாமா அப்படின்னு நாமளாக யோசனை பண்ணி, இல்லை இப்போ சில மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வள உயரத்துக்கு மேலே வந்துருச்சுன்னா அதை ஒடிச்சு விட்டோம்னா ஆடு சாப்பிட்டுக்கும், அது ஆட்டுக்கு வந்து தீவனமாகும். அந்த வேர்கள் வந்து அதை சுற்றி பின்னி இருக்கிறதுனால வந்து அந்த சந்தன மரம் அதில் வேறு வேரில் இருக்கிற சத்தை அதை வேர் மூலமாக எடுத்துக்கும். இந்த இந்த மத் மரங்கள் வளர வளர இதனுடைய இலைதழைகள் வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு உணவாகும். இதெல்லாம் வந்து நம்மளாக யோசனை பண்ணி ஒவ்வொன்றா செஞ்சுக்கிறதானுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சந்தனத்துக்கு உண்டான நீர் மேலாண்மை. இப்போ நாம் நம்ம பேசும்போது முன்னால் சொல்லியிருந்தேன் வேலிகள் எல்லாம் மானாவாரியாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தண்ணி விடாமையே நம்மளுக்கு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா வேலி ஓரத்தில் ஒன்று ரெண்டு மரம் வர்றது அது வேறு. நீங்கள் ஒரு பயிராக பண்ணும்போது வந்து கண்டிப்பாக இதுக்கு வந்து நாம் முறையாக தண்ணி கொடுத்தாகணும். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக சொட்டு நீர் போட்டு தான் தண்ணி கொடுத்தாகணும். அதனால் நீங்கள் ட்ரிப்பு போட்டு நடவு போடுறது தான் சரி. தண்ணி நாம் ஏதோ தலை வச்சுட்டோம் ஒரு ரெண்டு வருஷம் தண்ணி விட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டால் வந்துருமா அப்படின்னா டெஃபினட்டாக வர்றதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. வேலியில் வர்றதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து அந்த சர்வேவில் அந்த ஃபிட்டஸ்ட்டில் வர்றது நீங்கள் அதையும் இதையும் மேட்ச் பண்ண முடியாது. கண்டிப்பாக வந்து இதுக்கு ட்ரிப் இரிகேஷனில் தண்ணி கொடுக்கணும். தண்ணி நீங்கள் வ உங்கள் பூமிக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சிக்கு தேவையான தண்ணியை கொடுத்தீங்க அப்படின்னா தான் வந்து கண்டிப்பாக நல்ல முறையாக வரும். அடுத்ததுங்க, இது எவ்வளோ வருஷத்தில் வரும், எவ்வளோ வருஷத்தில் வரும், வெட்டுக்கு வரும், அதாவது வந்து நீங்கள் ஹார்வெஸ்டிங் எவ்வளோ வருஷம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் ஆயிரும். நீங்கள் நடவு போட்டதுலேருந்து பதினஞ்சு வருஷத்துலேருந்து இருபது வருஷம் கழிச்சு தான் நீங்கள் கண்டிப்பாக ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். மரம் வளர்ந்துமா நல்லா வருமா அப்படின்னா வந்து கண்டிப்பாக வருங்க. இதுக்கு நோய் தாக்குதல் அப்படிங்கிறது பெருசாக எதுவுமே இல்லை. நீங்கள் த ஃபஸ்ட்டு அந்த ப த நடவு போடையில் பாடுவாசியெல்லாம் தலை வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மரங்களெல்லாம் பெருசாலாம் த வறள்றது இல்லைங்க. தண்ணி கரெக்டாக கொடுத்துட்டு இருந்தால் போதும். நோய் தாக்குதலெல்லாம் வந்து இதுக்கு பெருசாக இல்லை. அடுத்ததுங்க சந்தன மரத்தினுடைய விலை. சந்தன மரம் இப்போ கிடைச்ச தகவலின்படி ஒரு கிலோ வந்து பதினையாயிரம் ரூபாய்ங்க. பதினையாயிரம் ரூபா ஒரு கிலோ அப்படிங்கிறது நீங்கள் அப்படியே அந்த மரத்தை எடை போடுறதில்ல, அந்த மரத்தினுடைய சேவு பகுதிக்கு தான் விலை. அந்த அந்த மரத்தினுடைய சே மையப்பகுதி இருக்குது இல்லைங்களா, சேவுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு தான் விலை. அது வந்து ஒரு கிலோ பதினையாயிரம் ரூபா. சப்போஸ் ஒரு மரம் வந்து ஒரு இருபது கிலோ சேவு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மரம் மூணு லட்ச ரூபாய்க்கு போகும். ஒரு ஏக்கருக்கு நீங்கள் நூற்றி அறுபது மரம் கணக்கு போட்டிங்கன்னா, நாம் முந்நூற்றம்பது மரம் கணக்கு போட்டு நூற்றி அறுபது டு நூற்றி எழுபது மரம் சொன்னால், நீங்கள் நூற்றம்பது மரம் வச்சிட்டிங்கன்னா கூட ஒரு மரம் மூணு லட்ச ரூபாய்க்கு போச்சுன்னா நாலரை கோடி ரூபா நீங்கள் இருபது வருஷத்தில் வரும். இது பேப்பர் கணக்கு. ஆனால் நடைமுறையில் என்ன அப்படின்னா, நல்ல முறையாக கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஈல்டெல்லாம் எடுத்துடலாம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சின்ன ரிமார்க் என்ன சொன்னாங்கன்னா, நாம் இந்த வீடியோக்காக ந நிறைய வந்து விசாரணை செய்யும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒருத்தர் என்ன சொன்னார்னா, விற்பனையில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு மூலமாக தான் விற்க முடியுங்க, நான் விற்க முடியாது, தனியார் ஏலத்துலையெல்லாம் நம்ம போய் விற்க முடியாது. அதில் பேமெண்ட்டு ரியலைஸ் பண்ணுறது வந்து சில ரிமார்க் இருக்குது, சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன மாதிரி பிரச்சனைகள், அது என்ன ஏதுங்கிறது நான் அவர் நம்மளுக்கு நேரடியாக சொல்ல மறுத்துட்டார். ஸோ இதில் ஏதோ சம் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. அப்படி ஏதாச்சும் நீங்கள் சந்தனம் பயிர் பண்ணுற ஐடியா இருந்துச்சுன்னா இதை நீங்கள் கண்டிப்பாக விசாரிச்சுக்குங்க. விற்பனை மற்றும் அந்த பணம் வர்றதில் யாராச்சும் இதுக்கு முன்னால் வெட்டியிருந்தாங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் வெட்டியிருந்தாங்கன்னா, இல்லை விசாரித்து பார்த்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் போய் விசாரித்து பார்த்து அந்த பணம் வாங்குகிற மெத்தடெல்லாம் எப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. இது நீங்கள் ஒரு ஏக்கருக்கு வந்து நாலு கோடி ரூபா நாலரை கோடி ரூபா வர்றது அப்படிங்கிறது பேப்பர் ஒர்க்கு. இதையை வந்து ரியலைஸ் பண்ணுறதெல்லாம் வந்து நீங்கள் நாலரை கோடி ரூபாய் கடைசிக்கு ஒரு மூணு கோடி ரூபா வரைக்கெல்லாம் வந்து நீங்கள் அந்த ஈல்டை எடுத்துடலாம். அடுத்த இது மிகப்பெரிய சவாலே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்புங்க. நடவு போட்டு ஒரு எட்டு வருஷத்துக்கெல்லாம் எந்த பாதுகாப்பு வேண்டியதில்லை. ஏன்னா வந்து அந்த மரத்தையெல்லாம் வெட்டிட்டு போய் யாரும் எதுவும் பண்ண முடியாது. அந்த மரத்துக்கு சேவு விழுக ஆரம்பிக்குது பாருங்க, அந்த சேவு வர ஆரம்பிக்குது பாருங்க. அப்போ இருந்து தானேங்க இந்த சந்தன மரம் திருட்டு போக ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் ஏ நடவு போட்டதுலேருந்து ஒரு ஏழாவது வருஷம் எட்டாவது வருஷம் கீழே அதுக்கு பாதுகாப்பை நீங்கள் பலப்படுத்திடணும். பாதுகாப்பு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க மூணு லேயர் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இது போக உங்களால் என்ன முடியுதோ அது செய்யணும். அப்படி செஞ்சால் தான் நீங்கள் வந்து எவ்வளவு நீங்கள் மூணு கோடி என்ன பத்து கோடியே லாபம் வந்தாலும் அது நம்ம பாக்கெட்டுக்கு வரணும் இல்லைங்களா? நம்ம வளர்த்துற வளர்த்தி வெட்டுக்கு முன்னாடி வேறு யாராவது திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அப்புறம் நம்ம இவ்வளோ நாள் பாடுபட்டது வேஸ்ட்டாக போயிடும். அதை நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. சரிங்க, இது வரைக்கும் சந்தனத்தை பற்றின ஒவ்வொரு டீட்டெயிலாக பார்த்துட்டே வந்தோம். இப்போ இந்த வீடியோனுடைய நிறைவு பகுதி நோக்கி போயிட்டுருக்கோம். இதில் என்ன அப்படின்னா, இந்த சந்தன வளர்ப்பில் என்னென்ன சாதகம் என்னென்ன பாதகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சாத அதாவது வந்து இந்த சந்தன மர வளர்ப்பில் வந்து பெரிய சவால்களெல்லாம் ஒன்றும் இல்லை, பாதுகாப்பு இதை தவிர.
வர்றதெல்லாம் நல்லா வந்துடும். இதில் நோட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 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 விவசாயி இருக்கார், அவர் சந்தனம் நடவு போடணும் அப்படின்னு நடவு போடுறாரு அப்படின்னா அது வர்றதுக்கு இருபது வருஷம் ஆகும். அந்த இருபது வருஷத்துக்கு அந்த தோட்டத்தை மெயின்டைன் பண்ணணும். ஏழு டு எட்டு வருஷம் கழித்து அந்த பாதுகாப்புக்கெல்லாம் அவர் செலவு பண்ணணும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் பாதுகாப்பு கரெக்டாக இருக்கணும். ஒரு நாள் அசந்தவனா கூட அந்த அன்னைக்கு திருட்டு போயிடும். இதில் இது ஒரு மிகப்பெரிய சவால், நம்மளை முன்னால் இருக்கிற முதல் சவால் இது. ரெண்டாவது சவால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது வருஷத்துக்கு அந்த ஃபீல்டை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணி ஆகணும். ரொம்ப களை ஏறக்கு விடக்கூடாது, மெயின்டைன் பண்ணி கரெக்டாக தண்ணியெல்லாம் பாய்ச்சி கரெக்டாக கொண்டு வரணும். களை ஏறினா கூட வந்துடும், ஆனால் நம்ம உள்ளே போய் எப்படி அதை நிர்வாகம் பண்ணுறது? அப்போ அதை வந்து நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடு வளர்ப்பு, உள்ளே வந்து கோழி வளர்ப்பு, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் சுத்தமாக இருக்கும். நம்ம உள்ளே வந்து நடந்து போய் பார்த்து வர்ற அளவுக்கு இருக்கணும். அது போக இருபது வருஷம் ஆகுது அப்படின்னா இருபது வருஷத்துக்கு நீங்கள் முட்டுவலி தான் போட்டிருக்கணும். செலவு தான் ஆகிட்டு இருக்கு, கையிலேருந்து செலவு தான் ஆகிட்டு இருக்கும். இப்போ ஒரு விவசாயி இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஒரு ப ஒரு பத்து ஏக்கர் இருக்குது அப்படின்னா பத்து ஏக்கர் சந்தனம் போட்டார்னா அவர் அந்த இருபது வருஷத்துக்கு அவர் செலவுக்கு என்ன பண்ணுறது? அப்போ செலவுக்கு ஏதோ ஒரு சோர்ஸ் வேணும். அதுபோக இதுக்கு செலவு பண்ணுறக்கும் நம்மளுக்கு வந்து அந்த அந்த வெள்ளாமையிலேருந்தோ இல்லை அந்த வருமானத்துலேருந்தோ எடுத்தால் தான் இதையே செய்ய முடியும். ஸோ ஒரு விவசாயி நடவு போடுறதுக்கு முன்னால் நம்ம சூழ்நிலைக்கு இது ஒத்து வருமா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா பூமி இருக்குது, எல்லாம் கொண்டு வந்துடலாம். இருபது வருஷம் இருபது வருஷத்துக்கு நமக்கு செலவு பணம் வேணும். நம்ம குடும்பம் நடத்தணும், குழந்தைகளை படிக்க வைக்கணும், மற்ற கல்யாண செலவு அதையெல்லாம் பண்ணணும். அப்போ அதுக்கெல்லாம் நம்மகிட்ட சோர்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது ஃபைனலாக இது வந்து பாதுகாப்பு என்ன தான் பண்ணி வந்தாலும் நம்ம பாதுகாப்பு பண்ணி கடைசியில் வந்து வெட்டி விற்கிற ஸ்டேஜ் நாம் வெட்டுவோமா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுற அளவுக்கு நீங்கள் பாதுகாப்பு உறுதி பண்ணணும். இதெல்லாம் உறுதி பண்ண முடிஞ்சால் தாராளமாக நீங்கள் வந்து சந்தனம் போட்டு ஜெயிக்கலாம். ஸோ இது உங்கள் சூழ்நிலைக்கு எப்படி இருக்குதோ அதை பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Siva's Agri Junction இன் நன்றிகளும் வணக்கங்களும்.